இப்போ பார்த்தோன்னா பசுபதி வந்து நம்ம காவேரிட்ட ஓவராக என்ன அவன் புருஷன் வந்தால் நீ என்ன மறைச்சி வச்சிட்டியா, கண்டிப்பாக மாட்டுவான், ஏன் புருஷன் என்ன மாட்டேன், நீ வந்து விஜய்கிட்ட இல்லாட்டி எங்கள் மாமா குமரன் மாமாட்ட எல்லாத்தையும் நிவின்ட்ட நீ மாட்டுவ, மூணு பேர்த்திட்டையும் மாட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக திட்டி வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. காவேரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குமரனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் பசுபதியை பார்த்தேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த டயத்தில் மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து அப்படியே வளைச்சி பிடிச்சி பசுபதியை பிடிச்சி குமரனை கு குமரன் வந்து என்ன செய்றாங்கன்னா பசுபதியை கும்மு கும்முன்னு கும்மின்னு இருக்கிறப்பவே விஜய் வந்துடுறாங்க, எல்லாம் வந்துடுறாங்க, எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு ஓடுறாங்க. பின்னாடி மூணு பேர் ஓடி போய் பசுபதியை பிடிக்கிறாங்க. பசுபதி அப்பப்போ ஸ்லிப்பாகி ஓடுறாரு. அப்படின்னு பிடிச்சிறாங்க. போலீஸ்கிட்ட அப்படியே போய் கொடுக்குறாங்க, மாட்டி விடுறாங்க. போலீஸ் வந்து எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. இல்லை இல்லை இவங்க தான் என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க, வேணுமணிக்கு என்னை பொய் சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாச்சும் ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாமே இருக்குது அப்படின்றாங்க. எங்கே இருக்குது அப்படின்றப்ப தான் அந்த மொபைல் உடஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. இல்லை இப்போ பார்த்தீங்களா பொய் அப்படின்னுமே சரி அதுக்கு நம்ம விஜய் சொல்கிறாங்க. அங்குள்ள கேமரா ஏதாச்சும் நம்ம செக் பண்ணுறாங்க. போலீஸும் தீவிரமாக இறங்குறாங்க. பசுபதி மாட்டிக்கிறாரு. யார் யார் ஹாப்பியாக இருக்கீங்களோ மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.